மீனவர் சங்கம் இந்த பெட்ரோல் செட் பம்பெல்லாம் போட்டு இப்போ ஒரு பத்து வருஷமாக போயிட்டு எந்த வித பலனும் அடையலைதால நாங்கள் அதில் இருந்த பம்புகள், அதில் பெரிய கருவிகள் எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இதை திரும்ப இருக்க ஒரு புனரமைச்சு தந்து இதை தகுந்த முறையில் ஒரு பாதுகாப்பு தந்தால் எங்களுக்கு மீனவருக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எங்களுக்கு சாமான் வைக்க முடியல, ரூமில் ரூமில் சாமானை வச்சா கதவை உடைச்சிட்டு சாமான் எடுக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு அரசாங்கம் முன்னின்று ஒரு நிறுவனத்திலேயே கொடுத்து இதை பொறுப்புகள் கொடுத்து இதை எங்களை பாதுகாத்து தந்தால் மீனவ சமூகத்துக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். சமூகப்பட்ட இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கவனத்துக்கு கொண்டு வரும்படி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கட்டடத்தை வந்து கூடுதலாக பயன்படுத்துகிறாங்க. போதை, அதாவது சாராயம், கஞ்சா, இது எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்தி போட்டு போகும்போது போத்தலை உடைச்சி கட்டடத்தில் மேலே எல்லாம் போத்தலை இறங்கி அந்த போத்தலோடலாம் கீழே விழுந்து தூரத்தில் இருந்தெல்லாம் ஜனங்கள் வந்து கொண்டு இருக்குது. ஆனால் கெட்ட முறையில எல்லாம் பயன்படுத்த தொடங்கிட்டாங்க. எந்த நேரம் ஆட்கள் நாங்கள் இருக்கிறல்ல, இல்லாத டைமுகளில் ஆண் பிள்ளையும் பாறாங்க, பொம்பளையும் பாறாங்க. கேட்ட முடியும்னா எங்களுக்கு அடிக்க வராங்க. ஏன்னாண்டா அவங்க நாலஞ்சு பேர், நாங்கள் தனியாக ஒரு ஆள் ஒன்றும் செய்யலாது. இதை ஒரு தகுந்த புதிய அரசாங்கம் வந்திருக்கு. இப்போ இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்து தருமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதை புனரமைத்து கொடுத்தால் எங்களோட ஊருக்கும் பயன், ஓந்தாச்சி மடத்துக்கும் பயன், கோட்டக்கல்லாத்துக்கும் பயன். அதுக்கேற்ற ஒழுங்குகளை செய்யுங்க. இப்போ வந்து அரசாங்கம் நம்மளுக்கு ஒரு நல்ல காலத்து தான் பிறந்திருக்கு. அன்றைக்கு யாழ்ப்பாணம் போன இடத்துல ஜனாதிபதியோட சொல்லிங்க, பார்லிமெண்ட் வேணுமா, அந்த ஜனாதிபதி மாளிகை வேணுமா உங்களுக்கு, அது வேணாம், எனக்கு தேவையில்லை. அதை நான் தமிழோ சிங்களமோ முஸ்லீமோ வேதமோ அதற்கு என்னை அப்புறம் ஜனாதிபதி மாளிகையை.